Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இத்தனை நாள் உன் மனதில் வேதனையோடு சந்தேகங்களை வைத்துக்கொண்டு சாயப்பா என் மனதில் ஒன்றை நினைக்கின்றேன், அது உண்மைதானா இல்லையா என்று என்னிடம் வெளிப்படையாக கூறுங்கள். என் மனதில் சந்தேகத்தை வைத்துக்கொண்டு எனக்கு துரோகம் நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதை வெளிப்படையாக கேட்க முடியாமல் தவித்து வருகிறேன். ஏதோ மாற்றங்கள் எனக்கு தெரிகிறது, அந்த மாற்றங்கள் உண்மைதானா என்று குழப்பத்தோடு இருக்கிறேன் என்று பொருத்தமாக கூறிக்கொண்டிருந்தாய். ஏதேனும் மாற்றம் இருந்தால் கட்டாயம் ஒருவரின் மனதிற்கு தெரியத்தான் செய்யும். ஆனால் வீணான சந்தேகங்கள் என்று பலரும் இங்கே நினைத்துத்தான் வருகிறார்கள். சந்தேகம் என்பது வாழ்க்கையை அழிப்பதாகத்தான் இருந்தாலும் சந்தேகம் படுபடி நடப்பதும் உண்மையாகத்தான் இருக்கிறது. அந்த உண்மையை இப்பொழுது உடைத்து உன்னிடம் சொல்லத்தான் உன் சாயப்பா வந்துள்ளேன். தவிர்த்து விடாமல் முழுமையாக இந்த வாழ்க்கை கேட்டு அவளின் அடையாளத்தையும் தெரிந்து கொள். இன்று மாலை அவர்கள் கண்களுக்கு தெரிவாய். உண்மையை உன் கண்களுக்கு முன் நான் காட்டப் போகிறேன். எவராலும் இல்லை என்று பொய் சொல்ல முடியாத அளவு கையும் களவுமாக உன்னிடம் மாட்ட வைக்கப் போகிறேன். என் அன்பு குழந்தையே, இன்றோடு உன்னை ஏமாற்றிய தினங்கள் முடிந்துவிட்டது. இனியும் உன்னை ஏமாற்ற நான் அனுமதிக்க மாட்டேன். உனக்கு நடக்கிறது உன் கண்களுக்கு முன்னால் காட்டி அவர்களை கை கட்டி தலை குனிந்து நிற்க வைக்கப் போகிறேன். இன்றோடு உன் துணையின் மனதையும் சுத்தம் செய்து உன்னிடம் உண்மையாக இருக்கும்படி நான் செய்யப் போகிறேன். என் அன்பு குழந்தையே, நடப்பதையும் நடக்கப் போவதையும் தெரிந்து கொள். இன்று மிக முக்கியமான நாள். உன் மனதில் இருக்கும் சந்தேகங்கள் தொலைந்து அது உண்மையா இல்லை என்பதனை தெரிந்து இன்றோடு அதையும் உன் மனதிலிருந்து நாளை முதல் நான் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். வாழ்க்கையை சந்தேகம் என்பது ஒருவரின் வாழ்க்கையை முடித்து கொள்ளும் அளவு கூட எடுத்துச் செல்லலாம். ஆனால் உன் மனதில் இருக்கும் சந்தேகங்கள் உண்மைதான் என்பதனை நான் புரிந்து கொண்டு தான் அதற்கான வழியை தேடிக்கொண்டிருந்தேன். உன்னிடம் சொன்னால் அது உண்மையாகவும் அதை தெளிவுபடுத்தும்படியாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தேடினேன். நான் தேடியது எனக்கு கிடைத்துவிட்டது. அதை இப்போது உன் கண்களுக்கு இன்று மாலைக்குள் நான் காட்டப் போகிறேன். அவளின் அடையாளமும் சொல்கிறேன், தெரிந்து வைத்துக்கொள். அப்போதுதான் இந்த வாழ்க்கைக்கு கேட்டுக்கொண்டிருக்கும் அவளை கண்களுக்கு நேராக நீ பார்க்கும்போது உனக்கு சுலபமாக அடையாளம் கண்டுபிடித்து விடுவாய். உன் வாழ்க்கை இன்று நிச்சயமாக தெளிவு பெறும். எந்த குழப்பங்களும் இல்லாமல் இன்று உன் வாழ்க்கையில் தெளிவடைந்து நாளை முதல் பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை நீ வாழ்வாய் என்ற நம்பிக்கையோடு இரு. இன்று இரவுக்குள் எல்லா பிரச்சனைகளும் முடிந்துவிடும். உன் வாழ்க்கை துணையும் உறுதியாக நான் சொல்கிறேன், உண்மையான வாழ்க்கை துணையாக மாறி உன் கரங்களை பிடித்து தவறை ஒப்புக்கொண்டு திருப்பி வாழும் நிலை கூட இன்று கிடைக்கும். என் அன்பு குழந்தையே, அதற்கு நீ பொறுமையாக இருக்க வேண்டும். இன்று மாலைக்குள் உன் கண்களுக்கு அத்தனையும் நான் பின்பற்றுவேன். அவளின் அடையாளத்தை தானே கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அவளின் அடையாளத்தையும் நான் கூறுகிறேன். இன்று மாலை அவளை உன்னை தேடி வழியே வந்து பேசப்போகிறாள். அதுதான் தொடக்கம் என்பதனை தெரிந்து கொள். நானே நல்லபடியாக இதை முடித்தும் கொடுக்கின்றேன். பொறுமையோடு காத்திரு, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.